Bigg Boss Tamil Season 9 என்னங்க, FJ captain ஆகிட்டான். ரெண்டாவது முறையாக கேப்டன் ஆகிட்டாங்க திரும்பவும். ஆக்சுவலாக எல்லாம் வந்து என்னென்னா கமருதீன் சுபிக்ஷா தான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவன் கேப்டன் ஆகிருக்கான். ஆச்சரியமாக இருக்குல்ல? லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதான் என்னென்னா அந்த 5 போல் வந்து வச்சு கொண்டு போக சொன்னாங்களே அந்த கேமு கேப்டன்சியில். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து சுபிக்ஷா சூப்பராக பண்ணிருச்சு. விக்ரம் மட்டும்தான் சொதப்புனான், சுபிக்ஷா பயங்கரமாக பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் கமருதீன் வந்து சுபிக்ஷாவை பீட் பண்ணான். டைமிங் கம்மியாக 17 சம்திங் நினைக்கிறேன், 18க்குள்ளே பண்ணான். இவன் வந்து 16லேயே பண்ணிட்டாங்க, 16 சம்திங்கில் பண்ணி முடிச்சிட்டாங்க FJ. இந்த மாமா டிவி அவனை அழகாக உள்ளே வச்சுச்சு. அழகாக அவன் வந்து தொடர்ந்து 2 வாரம் ஜெயிச்சிட்டாங்க. ஃபிசிக்கல் டாஸ்கில் கொஞ்சம் பவராக தான் இருக்கான், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. வேறு லெவல் பண்ணிட்டான், ஸ்கோர் பண்ணிட்டாங்க, உள்ளே ஸ்கோர் பண்ணிட்டான். ஆனால் அவனோட ஆட்டிடியூட்டு, அவனோட பேசுகிறது, அவன் பண்ணுறது, இந்த குரங்கு பொம்மை மாதிரி தாவுறது, குரங்கு, அவன் ஒரு குரங்கு மாதிரி பண்ணுவான். கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ வியானோட சேர்ந்துட்டான். ரம்யாலாம் குத்திருச்சு. ரம்யாவும் அவனும் க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ ரம்யாவே குத்திருச்சு. ரம்யா என்ன சொல்லுதுன்னா, சார் அவன்லாம் ஏன் உள்ளே இருக்கானே எனக்கு தெரில சார், இவ்வளோ பேசுகிறான், இவ்வளோ கேவலமாக பண்ணுறான், ஆனால் உள்ளே இருக்கான் இன்னும் அப்படிங்கிற மாதிரி போட்டு முடிச்சு விட்ருச்சிங்க ரம்யா. ஏன்னா வியானோட அவன் சேர்றது பிடிக்கல போல் ரம்யாவுக்கு, அந்த கடுப்பில் தான் சொல்லியிருக்கும் போல். ஆனால் தொடர்ந்து 2 தடவை கேப்டன் ஆகிட்டாங்க. இந்த வாரம் வந்து கடுப்பில் இருக்காங்க பிரஜைன், சாண்ட்ரா, திவ்யா, பாரு, செம்ம காண்டில் இருக்காங்க. வந்துடவே கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க கேம் ஆடும்போது. கமருதீன் வரணும் கமருதீன் வரணும்னு ரொம்ப வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் கமருதீன் வரல. FJ win பண்ணி தட்டி தூக்கிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கல FJ வருவான்னு, யாருமே எதிர்பார்க்கல. தொடர்ந்து 2 தடவை கேப்டன் ஆகிட்டான். ஆல்ரெடி வந்து இந்த கேப்டனில் ரெக்கார்டு வச்சிருக்கிறது யாருன்னா மணிகண்டன் தெரியுமா? ஒரு சீசனில் மணிகண்டன் ஒருத்தர் தெரியுமா? அவன் தான் 4 தடவை வந்து மொத்த சீசன்லேயே 4 தடவை கேப்டன் ஆகிருக்கான். அவன் தான் ரெக்கார்டு வச்சுருக்கான் 4 தடவை கேப்டன்னு. ஸோ அதை உடச்சிருவானோ? ஏன்னா அடுத்தடுத்த வாரங்கள் இவனை உள்ளே வச்சுக்க தான் பார்ப்பாங்க. ஸோ நாமினேட் ஆனாங்க. ஆக்சுவலாக என்னென்னா கேப்டன்சி டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடியே நாமினேஷன் வச்சுட்டாரு பிக் பாஸ். வந்து பிளான் பண்ணி தான் பண்ணார். ஆனால் வந்து இவன் வந்து கேப்டன்சி டாஸ்கில் ஜெயிப்பான்னு யாருக்கு தெரியும்? ஏன்னா 5 பேருக்கு மேலே வந்து கேப்டன்சி டாஸ்க் ஆடுறதுனால யாரும் எஸ்கேப் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக கேப்டன்சி டாஸ்க்கு அப்புறம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நாமினேஷன் போட்டார். நாமினேஷன் எல்லாம் வந்துட்டாங்க. ஆனால் FJ இருப்பான்னு பார்த்தா நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க. கேப்டன்சி டாஸ்க்கு ஜெயிச்சு நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆகிட்டான். வேறு மாதிரி சம்பவங்க உண்மையிலே. FJ இந்த வாட்டி ஸ்கோர் பண்ணிட்டாங்க. வியானா வேறு லவ் பண்ணுறான், அது வேறு பார்க்க முடியல, கிரிஞ்சாக இருக்குது. பொறுக்கி போய மாதிரி பண்ணுவானே. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.